இன்றைக்கி பாவைக்காய் பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ரெண்டு பல்லாரி வெங்காயம், கொஞ்சோண்டு சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை. நான் குக்கரில் தான் தாளிக்க போகிறேன். எண்ணெய் ஊற்றிருக்கேன், கடுகு போட்டிருக்கேன், வெட்டி வச்ச காயையும் போட்டேன். வெங்காயம்லாம் வெட்டி வச்சிருந்தோம்ல, அந்த வெங்காயத்தையும் போட்டேன். அப்புறம் ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், ரெண்டு தக்காளியும் போடுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வத்தத்தூள், மசாலாத்தூள், மஞ்சத்தூள் மூணையும் ஒன்றா போட்டிருக்கேன். கொஞ்சோண்டு புளி தண்ணியில் போட்டு ஊற வச்சுக்கலாம். அதை கரைச்சி ஊற்றிடலாம். புளி ஊற்றினா தான் கசப்பு தெரியாது. அப்புறம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு மூணு விசில் போட்டு எடுத்துருங்க. சீக்கிரம் வெந்துடும், வேலையும் முடிஞ்சிடும் சீக்கிரமாட்டு. இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், கசப்பு தெரியாது. சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.